Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். நான் உன்னிடத்தில் இப்பொழுது என்ன சொல்ல வந்தேன் என்பதை தெளிவாக கேள். நான் சொல்ல வருவது காரியமாகத்தானே ஒழிய உன் நேரத்தை வீணாக்க அல்ல. உன் நேரம் வீணாக்க வேண்டும் என்று நான் எப்பொழுதும் ஆசைப்படவும் இல்லை. நான் சொல்லும் காரியம் மிக மிக முக்கியமானது. உன்னை விட்டு பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணை எந்த சூழ்நிலையில் எந்த நிலையில் இருக்கிறார் என்பது தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாய். அவர் மனதில் என்னத்தான் நினைக்கிறார், எதற்காக இப்படி வெறுப்பாக நடந்து கொள்கிறார், ஏன் மீண்டும் என்னிடத்தில் அன்பு வராமல் என்னை ஒரு பகையாளியாக நினைக்கிறார் என்று நீ கண் கலங்கி வருவது எனக்கு தெரியும் குழந்தையே. இன்று உன் துணையோடு இன்று ஒரு ஒன்று சேருவோம் என்று காத்திருக்கும் உனக்கு நல்ல வார்த்தைகளும் நல்ல செய்திகளும் உன் செவிக செவிகளுக்கு ஏற்றவாறு கலக்கத்தோடு நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். வாழும் நாட்கள் அனைத்தும் வருத்தத்தோடு வேதனையோடு வாழ்ந்தால் எப்போதுதான் சந்தோஷமாக நான் வாழ்வேன், எப்பொழுது என் வாழ்க்கையில் அந்த தருணங்கள் கிடைக்கும் என்று நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். எப்போது அதற்காகத்தான் வந்தேன். உன் வாழ்க்கையில் இந்த வருத்தத்திற்கும் இயக்கத்திற்கும் ஏக்கத்திற்கும் ஒரு முடிவு கொடுக்க வேண்டும் என்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடந்த காரியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணையின் வயிற்றில் இருக்கும் அந்த வசியத்தை முதலில் நான் எடுத்தாக வேண்டும். உன் வாழ்க்கையில் இருந்து வெறுப்பை கொடுத்து தன் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள்ள நினைக்க நினைத்த ஒருத்தி உன் வாழ்க்கையில் இப்பொழுது விளையாடி இருக்கும் இந்த செயலை நான் தடுத்து நிறுத்தினால்தான் உன் நினைவு உன் வாழ்க்கை துணைக்கு வரும். அந்த காரியத்திற்கு எங்கே தடையாக நீ இருந்து விடுவாயோ என்று பயப்பட்டேன். ஆனால் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையில் இப்பொழுது என் வாழ்க்கை கேட்ட கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் கெடுதல் நினைத்த அவள் என்ன காரியம் செய்தால் தெரியுமா? உன் வாழ்க்கை துணை அறிந்தும் உணவில் வசியத்தை வைத்து உன் துணையின் மனதில் உன் மீது வெறுப்பை கொடுத்து உன்னிடத்தில் இருந்து பிரித்து இப்பொழுது அவள் சந்தோஷமாக வாழ ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த வயிற்றில் அந்த மருந்து இருக்கும் வரை உன் மீது வெறுப்பாகத்தான் இருப்பார். ஒரு துணை அதற்காகத்தான் உன்னை தேடி இப்போது வந்தேன். நான் இந்த நிமிடத்தில் அங்கு இருக்கும் மருந்தை நான் எடுத்து உன் நினைவை கொடுத்து உன் வாழ்வில் இருக்கும் பிரிவை தடுத்து உன்னோடு ஒன்று சேர்த்து உன் வாழ்க்கையை நான் சந்தோஷப்படுத்தி கொடுக்கின்றேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். என்னை நம்பும் என் குழந்தையை கைவிட மாட்டேன். என்னை நம்பி இந்த வாக்கை கேட்ட உனக்கு நல்ல செய்தி இன்னும் இரண்டு நாளில் உன் துணையோடு சேர்த்து கொண்டு வரும் என்பது சத்தியத்திலும் உண்மையான ஒரு சத்தியம். நீ அனுபவிக்கப் போவது உண்மையான உன் வாழ்க்கை துணையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும். காத்திரு, நல்லது நடக்கப் போகிறது.
உனக்கு நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது. உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டு அவளை நான் அறிய வைத்தேன். உன் கண்களுக்கு எதிராக நிம்மதியாக இரு. நடக்கும் அனைத்தும் உன் நல்லதுக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.